இல்லை, இப்பவுமே திங்க தின்ன.
பப்பாளி பழத்தை பற்றி ஏதாவது சொல்லுங்க பனங்காடு. எப்படி அது நல்லதா?
பழத்தை பற்றி நம்மளுக்கு தெரியாது.
கிடைச்சா தின்னுக்கிடுவோம்.
கிடைச்சா தின்னுக்கிடுவோம். அதை பற்றி
இந்த சர்க்கரை நோய்க்கெல்லாம் வந்து பப்பாளி பழம் நல்லா உகந்ததுன்னு இருக்காங்க. வெள்ளை அணுக்கள் கூடுதா?
ஆமா.
அப்படியா?
பப்பாளி கொலை, பப்பாளி பழம், இதெல்லாம் சாப்பிட்டாக்கி வெள்ளை அணுக்கள் கூடும்.
அப்படியா? அது போக இன்னொன்று என்னன்னா, நல்லா காய்ச்சல் இருந்துச்சுன்னா பப்பாளி இலையை அவிச்சு குடிச்சா காய்ச்சல் போயிடும்.
இல்ல, அந்த வெள்ளை அணுக்கள் ஏறின உடனே தான் போகும்.
இங்கே பாருங்க, கையே கத்தி அருவாவே வீச்சு. ஆமாம், மதுரைக்காரனுக்கு வந்த சோதனையா இது.
பப்பாளி பழம் தருவானா தரமாட்டானா?
அதான் தெரியல. எல்லாரும் போங்கங்காரு, நமக்கு பப்பாளி பழம் வேணும்.
கீழே சாப்பிட்டு போயிடலாம்னு நினைக்கிறோம்.
அது நடக்காதுல்ல.
எல்லாரும் பொதுவா சாப்பிடு.
பொதுவாக சாப்பிடணும்னு ஒரு நல்ல மனப்பான்மையை முதல்ல ஏற்று கொண்டு வரணும்.
இந்த பப்பாளியோட வயிறு கிளீன் ஆகும். இவன் உடனே அங்க எதிர்ப்பு சக்தி குடும்பம் அவன் ஆன்ம குடும்பம். பப்பாளியை சாப்பிட்டா ஆன்ம
எங்க சுத்தினாலும் அங்கேயே வர்றது. அது என்ன ஒரு ஆசை பாரு.
பப்பாளி சாப்பிட்டா வயிறு சுத்தமாகும்பாங்க.
சரி, வயிறு நிறையும் இப்போதைக்கு.
சூட்டுக்கு நல்லதும்பாங்க. இவன் கதையை பத்தியா?
எங்க போறாரு பாரு.
எங்க வரான் பாரு.
மதுக்குமார்னா பல பேத்துக்கு ஐடியா சொல்லுவாருன்னு பார்த்தா.
ஆனா மதுக்குமார்னு சொன்னா சொன்ன மாதிரி இருக்கும்.
எப்படி இருக்கும்?
அவன் சொன்ன மாதிரி எல்லாமே கூடும்.
எல்லாம் கூடும், களவு கேஸ் வரும்,
எதிர்ப்பு சக்தி கூடும். அது சொன்ன மாதிரி ஏன் இப்போ இடையில இருந்து இதுக்கெல்லாம் சொன்னாங்களா?
கொரோனாவுக்கா?
கொரோனாவுக்குலாம் அந்த பப்பாளியில
பப்பாளியில அவ்வளோ மகத்துவம் இருக்கா?
வெண்ணி போட்டு என்ன
அது
சொன்னா கொஞ்சம் தெரிய மாட்டேன்.
சரி,
ஒரு பெரிய ஆள் சொன்னா அதுல இல்ல. அது இப்போ நாராயணன் என்ன நினைச்சிட்டோம்னா மத்த கொஞ்சம் அங்கேயே தான் போறது. அது விளங்குமா?
இல்லப்பா, பப்பாளி வந்து நல்லா சாப்பிடுறது நல்லதுன்னு.
நல்லதுதான்.
உடம்பு நல்லது தானே, தப்பு இல்லையே.
இப்போதைக்கு நல்லது மாதிரி தான் தெரியும்.
பப்பாளி கடையை வச்சு வியாபாரம் பார்க்காங்க.
ஆமா.
என்ன சொல்லுதா?
இப்போ கிலோ என்ன ரேட்ல வித்துக்கிட்டு இருக்கு?
என்ன ரேட்ல வித்துக்கிட்டு இருக்கு?
நமக்கு இலவசமா கிடைக்கி. உட்கார்.
கிலோ 100 ரூபா.
பப்பாளிக்கு எதுவும் பாட்டு உண்டா?
பப்பாளிக்கு என்ன பாட்டு உண்டு?
ஆ.
பப்பாளிக்கு திங்க தான் பாட்டு உண்டு.
அப்படியா?
பப்பாளி வாங்கி சாப்பிட தான் நல்லது. என்ன?
சாப்பிட்டா கொள்ளலாம். போட்டு போட்டு நம்மளும் என்ன போய்கிட்டே தானே இருக்கோம். தண்ணி கேனும் தண்ணி குடத்தையும் தூக்கிட்டு போக வேண்டாமா?
ஆமா, இவன் தண்ணி அவன் சும்மா போயிடுவான்.
ஆமாம்.
நம்ம வாங்க வாங்க தண்ணி எல்லாம்
சேர்ந்து கொண்டு போய் கொடுப்போமா, அவிய குடிப்பாங்களாம். என்ன ஐயா நியாயம்?
பைத்தியக்கார மாதிரி தெரியுது.
ஆ.
எனக்கு சொல்ல
பூரா வாழையெல்லாம் வெட்டி கமத்தி
கொண்டு வரலாம். ஏன் தண்ணி கொண்டானே, ஏன் தண்ணி கொண்டானே, பாடா படுத்தணும்.
நம்மளை சீரழிச்சு.
நம்ம
நான் தான் சொன்னேனே இங்கே இருந்தா ஆரம்பிப்பாங்கப்பான்னு. கொண்டா நாராயணன், போய் மம்டி தூக்கிட்டு வா.
மம்பட்டி இருக்குமா, பப்பாளி சாப்பிடுவோம். ஐயோ.
ஏ பப்பாளி வேணுமா? பப்பாளி.
பப்பாளி.
தூக்கிட்டு வா.
கொண்டாங்க.
நீ நடந்த உனக்கு
மாளிகையிட வேண்டும்.
நீ முதல்ல பப்பாளி ஒரு துண்டு.
ஏ, அவர் செய்வதுக்குள்ள மம்டி தூக்கிட்டு வந்துடலாம். போ, உள்ள கிடக்கு நம்ம மம்டியில.
போ.
மம்பட்டி எங்க இருக்கும்?
சரி, ஒரு பீஸ் கொடுங்க, போய் தூக்கிட்டு வந்துடுவார். அதானே நல்லது.
ஆமா, பப்பாளி பழம் சாப்பிடுறது நல்லது இல்ல.
ஆமாம், கண்டிப்பாக கிடைக்காது இல்லையா?
இருபது.
ஹாவ் ஹாவ் விதை இருக்கா? எப்பா.
எப்படி இருக்கு
தரேன், போட்டு.
சரி.
கொண்டு வை.
நம்பலாமா?
நம்பலாம். ஏ, போட்டு வாங்க.
எங்க போக சொல்லுதா?
நீ போ, போய் மம்டி தூக்கிட்டு வா, உனக்கு தந்தாச்சு. நீ அப்படியே இந்த பக்கத்துல ஓடி போயிரு.
நீ மம்பட்டி அழகா அப்ப எங்க கொண்டு வந்திருக்கலாம்.
நான் சொன்னா நீ தான் கேட்க மாட்டேன்ட்ட.
கேட்டு.
ஆ.
மூணு மம்டி தூக்கி.
என்ன தூக்கிட்டு வந்துடுவான் இப்போ? ஒரு நிமிஷத்துல நம்ம ஆள் தூக்கிட்டு வந்துடுவானே. நான் அதான் சொன்னேன்ப்பா, இங்க இருந்தே போவணும். உனக்கு மல்லிகை.
அக்காளின் மகளுக்கு போட்டதை நான் கொடுப்பேன்.
கொடுப்பீரா? முதல்ல பப்பாளியை தரோம். நீர் கொடுத்தாலும் சரி, கொடுக்காம போனாலும் சரி.
இங்க யாரு?
இது நம்ம கங்காணியை தான்.
யாரு?
அதுக்கடுத்தால யாருன்னு தெரில. இங்கே ஏற்கனவே நிறைய தப்பாக பிடிச்சி வெட்டிட்டாரா, இல்லை அவர் நிறைய தான் வெட்டியிருக்காரான்னு தெரில. மார்க் மார்க்காக வெட்டுதாரு. அது 3 நாளைக்கு முன்னாடியே பார்த்தது தான்.
பப்பாளிக்காய்.
பப்பாளிக்காய் இப்போ வரணும், வரலன்னா சிக்கலாயிரும். ஆ, 5 நிமிஷம் ஆகுது ஒரு பப்பாளிக்காயை வெட்டுறதுக்கு.
அது நேத்து தின்னாச்சு. அது வேற. இதை வச்சு சீவி இருக்கணும் போது அதை பாரு.
பெரிய விஷயம் அது.
உள்ள மரம் முளைச்சு.
பக்கத்து எல்லாத்துக்கும் வெட்டி கொடுத்து நீர் சும்மா இருவானே.
பேத்தேனுங்க பேத்தேன்.
ஏன் அவர் தான் பிந்தி கிடக்காருண்ணா.
ஏய், உனக்கு வேணுமா மதே? வா இந்த.
வாங்க ஐயா, நீங்கள் தான் நல்ல நல்ல பயன்கள்லாம் இருக்கு. நீ செத்தி வாயில போட்டுக்கோங்க.
ஏ, அந்த அண்ணன், நம்ம இந்த அண்ணன்.
எந்த அண்ணன்?
கார்த்திக் அண்ணன்.
கார்த்திகன் அண்ணன் காணல, சரத்குமார் அண்ணன் காணல.
வேண்டாம் மாமா.
நீர் வைப்புமா?
வேணாம். நீர் சாப்பிடும்.
நாராயணன் கொடுத்துருக்கா இல்லையா?
படங்கள் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கும்.
ஏ, பட்டை இது இப்போ நல்லா தான் இருக்கும். பிடிங்க, பட்டை பிடிங்க.
சூப்பரா நல்லா இருக்கு.
செங்காய்.
இதுதான் திங்கக்கூடிய பக்கம்.
இதுக்கு மேலனா
உள்ள ஆளு இது திங்கக்கூடிய பக்கம்.
வயசான ஆளு கொஞ்சம் கொல கொலா கலகலான்னு இருக்கணும்.
நான் உன்னைத்தான் எப்படி சொல்வேனடி.
அத்தான்.
அத்தான் என்ன செத்தான் இந்த கதை.
அத்தான் அது.
அடைந்தால் மகாதேவி, இல்லைன்னா மரணதேவி. ஏறு மாறணா.
Okay, bye.